சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பரிசு அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வா, எப்போது கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு தீபாவளிக்கு முன் அறிவிக்கப்படலாம். இந்த உயர்வு சிபிஐ ஐடபிள்யூ குறியீட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. மத்திய அரசின் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தீபாவளிக்கு முன் மகிழ்ச்சி தரும் செய்தி வந்துள்ளது. ஜூலை முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்திற்கு மூன்று சதவீதம் அகவிலைப்படி, அதாவது டிஏ உயர்வு அறிவிக்கப்படும் என நம்பப்படுகிறது. இதனால் தற்போது உள்ள ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர வாய்ப்பு உள்ளது. இந்த உயர்வு நடைமுறைக்கு வந்தால் சுமார் ஒரு கோடி ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வருமானத்தில் நேரடி தாக்கம் ஏற்படும். அதன்படி அகவிலைப்படி வருடத்தில் இருமுறை திருத்தப்படுகிறது. ஜனவரி முதல் ஜூன் வரை மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் என தனித்தனி காலங்களில் உயர்வு அறிவிக்கப்படுகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் ஜனவரி முதல் ஜூன் காலத்திற்கு இரண்டு சதவிகிதம் உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருந்த அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. இப்போது ஜூலை முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்திற்கு மேலும் மூன்று சதவீதம் உயர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுவதால் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் பலன் மாறுபடும். உதாரணமாக ஓய்வூதியர் ஒருவரின் அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் என்றால் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் டிஏவில் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிடைக்கும். மொத்த ஓய்வூதியம் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகும். ஆனால் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்தால் ரூபாய் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபது ஆகி மொத்தம் ரூபாய் பதினாலாயிரத்தி இருநூத்தி இருபது ஆகும். அதாவது மாதந்தோறும் ரூபாய் இருநூத்தி எழுபது அதிகரிக்கும். அதே போல அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் உள்ள அரசு ஊழியர் தற்போது ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் பெறுகிறார். டிஏ ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் ஆனால் ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆகும். இதன் மூலம் அவருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐநூற்றி நாற்பது கூடுதல் நன்மை கிடைக்கும். டிஏ உயர்வை கணக்கிடுவது சிபிஐ ஐடபிள்யூ, அதாவது consumer price index for industrial workers அடிப்படையில் செய்யப்படுகிறது. அரசின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் முந்தைய ஆண்டுகளின் போக்கை பார்த்தால் நவராத்திரிக்கு பிறகு தீபாவளிக்கு முன் அறிவிப்பு வருவது வழக்கம். இந்த ஆண்டு கூட அதே போக்கில் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் தீபாவளி பரிசாக இந்த மூன்று சதவீதம் உயர்வை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.